பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 1990ஆம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஒரு ஸ்னிப்பர் சஃபாரி. ஸ்னிப்பர் சஃபாரினா புதுசாக கேள்விப்படாதவங்களுக்கு புதுசாக இருக்கு. இந்த செய்தி ஏற்கனவே வந்ததுதான். அதாவது ஆப்பிரிக்கன் சஃபாரின்னு சொல்றோம்ல, மிருகங்கள், இந்த சிங்கம், புலி, இந்த மாதிரியான மிருகங்கள் பிற மிருகங்களை வேட்டையாடி சாப்பிட்றத நேரடியாக பார்ப்பாங்க. அதுக்கு பேர் தான் சஃபாரி. அதுக்கு ஃபாரினர், அமெரிக்கர்கள், ஐரோப்பியர்கள் ஆப்பிரிக்க காடுகளுக்குள்ளே போவாங்க. அதே மாதிரி ஒரு சஃபாரி, கொலை சஃபாரி. இது சரேவாவில் நடைபெற்றது. சரயேவா நகரத்தை இந்த சஃபாரி என்ற பெயரில் ஸ்னிப்பர் துப்பாக்கிகள், குறி தவறாமல் சுடக்கூடிய ஸ்னிப்பர் துப்பாக்கிகளை பெரிய பணக்காரர்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க பொழுதுபோக்காக வந்து அந்த சரயேவா நகருக்குள்ள இருக்கிற மக்களை குறி தவறாமல் அந்த மலைப்பகுதியில், போஸ்னிய மலைப்பகுதியிலிருந்து சுட்டு தள்ளுவாங்க. ஆச்சரியமா இருக்கா? கேள்வி கேட்பாடு இல்லை. மனிதர்கள் இப்படி மனிதர்கள் இருக்கிறாங்களா? பிற மனிதர்களை சுட்டுக் கொள்ளுவதை ஒரு அதை பார்க்கறதுக்கு, வேடிக்கை பார்க்கறதுக்கு, சுட்டுக் கொள்றதுக்கெல்லாம் பணம் கட்டி செஞ்சிருக்காங்க. இந்த விஷயம் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன் பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது. அதன் பிறகு அதில் உண்மை இல்லைன்னு சொல்லி அதை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனால் இப்பொழுது மீண்டும் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. ஒரு இத்தாலிய பத்திரிகையாளர் தான் இதை வெளியே கொண்டு வந்திருக்கார் மறுபடி. அந்த இத்தாலிய பத்திரிகையாளர் பெயர் எசியோ கவசானி. இந்த எசியோ கவசானி தான் இத்தாலிய பெரும் பணக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் இந்த சரயேவா மக்களை கொன்று குவித்திருப்பதற்கான ஆதாரங்களை எடுத்து வச்சிருக்கிறாரு. அது மறுபடியும் இந்த கேஸ் சூடு பிடிச்சிருக்கு. இவ்வளவு படுபாதகமாக மனித இனத்தில் இப்படியெல்லாம் இருக்காங்களா? பிற மனிதர்களை வேட்டையாடி அதை ரசிக்கிறது நடந்திருக்கு. ரோம் நகரத்தில் கிளாடியேட்டர்ஸ் என்ற பெயரில் கிளாடியேட்டர் படம் கூட வந்தது. தாங்கள் வென்று பிடித்து வருகின்ற அடிமைகளோடு வீரர்களை மோதவிட்டு அந்த அடிமைகள் ஜெயிச்சுட்டா அவங்களுக்கு விடுதலைங்கிற பேரில் எத்தனை அடிமைகள் அவங்க கொல்லப்படுவாங்க நேருக்கு நேர் யுத்தத்தில். அதை வேடிக்கை பார்ப்பாங்க மக்கள். அதற்கு கட்டப்பட்டதா இந்த ஸ்டேடியங்கள் கிரேக்கத்தில், இதில் இத்தாலியில எல்லாம் ரோம பேரரசு ஆளும்போது. அதே மாதிரி தான் இப்பொழுது இந்த பெரும் பணக்காரர்கள் பொழுதுபோக்காக வந்து சுட்டு தள்ளியிருக்காங்க. அதை பற்றி ஏன் சரயேவாவில் எப்படி இது நடந்தது, சரயேவா என்பது என்ன, செர்பியா இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறது, இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். இந்த சரயேவா என்பது உலகின் புகழ்பெற்ற நகரம். எதற்கு தெரியுமா? முதலாவது உலகப் போரை தொடங்கி வைத்த நகரம்.
சரயேவாவுக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி உண்டு. இது தொடப்போனால் இந்த ஹிஸ்டரி நீண்டுக்கிட்டே போகும். இவ்வளவுக்கும் காரணமாக இருந்தது the Sultanate of Ottoman Turkey, Ottoman பேரரசு, துருக்கிய ஒட்டாமன் பேரரசு தான் இவ்வளவுக்கும் பிள்ளையார் சுழி போட்டது. அவங்க தான் ஒட்டாமன்கள் கீழே ஐரோப்பா முழுவதையும் பிடிக்கிறாங்க, தங்களுடைய பிடியில கொண்டுகிட்டு வர்றாங்க. 1400ல அவங்களுடைய பேரரசு கிரேக்கத்தை முறியடித்து இந்த ஒட்டாமன் பேரரசு கான்ஸ்டாண்டினோபிளை பிடித்துக் கொள்கிறார்கள். அதோடு 1000 ஆண்டுகள் தலை தோங்கி செழித்து வளர்ந்திருந்த அந்த பைசாண்டிய பேரரசு, கிறிஸ்தவர்களுடைய பைசாண்டிய பேரரசு முற்று பெறுகிறது. அந்த கிரேக்கர்கள் முழுவதும் அங்கிருந்த மன்னர்கள், உறவினர்கள் எல்லோருமே ஆஸ்திரியாவுக்கு தப்பிச் செல்கிறாங்க. அதன் பிறகுதான் தொடங்குது இந்த ஒட்டாமன் சாம்ராஜ்யம். கான்ஸ்டாண்டினோபிளை தலைநகராக கொண்டு ஆட்சி பண்றாங்க. தொடர்ந்து இவங்க பல்கேரியா, ருமேனியா இதையெல்லாம் கபலீகரம் பண்ணிட்டு மால்டா, கிரீமியா இந்த பகுதிகளெல்லாம் பிடித்து விட்டு அதன் பிறகு ஹங்கேரி வரைக்கும் போறாங்க, ஆஸ்திரியா வரைக்கும் போறாங்க. இந்த பக்கம் பால்கன் கண்ட்ரிஸ், இதுதான் Balkan countries, Bulgaria, Romania, Yugoslavia, பழைய யூகோஸ்லாவியா. அந்த பழைய யூகோஸ்லாவியாவில் இருந்ததெல்லாம் இன்றைக்கு இருக்கிற Bosnia, Herzegovina, Kosovo, Montenegro, Serbia, Croatia, இந்த நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பு தான் யூகோஸ்லாவியா. ஜெனரல் மார்ஷல் டீட்டோவினுடைய தலைமையில் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலம் அவர் திறம்பட இந்த நாடுகளை கட்டுக்கோப்பில் வச்சு கம்யூனிஸ்ட் ஆட்சியை செலுத்தி கொண்டிருந்தார். அவர் மறைவிற்கு பிறகு எல்லாமே இந்த கம்யூனிசம் வீழ்ந்த பிறகு எல்லாமே உடைஞ்சு துண்டு துண்டாயிருச்சு. இந்த சரயேவா பிரச்சனை தான் முதல் உலகப் போருக்கு காரணமாக அமைந்தது. செர்பியா அடிமைப்பட்டிருந்தது ஒட்டாமன் சாம்ராஜ்யத்தின் கீழ். செர்பியாவுக்கு விடுதலை வாங்கி தருவதற்காக ரஷ்யா ஒட்டாமன் துருக்கியோடு போரிட்டு விடுதலை வாங்கிட்டாங்க. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில சரயேவாவை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல செர்பியர்கள் விட்டு கொடுக்கவே இல்லை. இதுல தான் அந்த சரயேவாவில் ஆஸ்திரிய இளவரசர், ஆஸ்திரியாவோடு நடந்த பேச்சுவார்த்தை, ஆஸ்திரியா, ஆஸ்திரேலியா இல்ல ஆஸ்திரியா, ஆஸ்திரிய ஹங்கேரிய இளவரசர் பெர்டினாண்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். அதன் பிறகு முதல் உலகப் போர் ஆரம்பிக்குது. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போர், அதை தொடர்ந்து இரண்டாம் உலகப் போர். சரி, இந்த சரயேவாவுக்கு செர்பியர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த ஒட்டாமன்கள் என்ன செய்யறாங்க, இவங்க அடிமைப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு நாட்டையும், போஸ்னியா ஹெர்சகோவினா, இப்போல்லாம் சின்ன சின்ன மோனார்ச்சி தான், போஸ்னியா ஹெர்சகோவினா, ருமேனியாவில் 2 பகுதி, பல்கேரியாவில் 2 பகுதி, குரேஷியா, இந்த பகுதிகளிலெல்லாம் பிடிக்கும் பொழுது மால்டா, இவங்களையெல்லாம் ஒவ்வொரு அரசும் ஒவ்வொரு வருஷமும் 500 குழந்தைகளை கொடுக்க வேண்டும். 8 வயது ஆகிறதுக்கு முன்னாடி உள்ள குழந்தைகள்லாம் பிடிச்சிட்டு போயிடுவானுங்க அவனுங்க வந்து. துருக்கிய ஒட்டாமன்கள் பிடிச்சிட்டு போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இஸ்லாமிய சிறுவர்களை இஸ்லாமுக்கு மாற்றி அவங்கள அவங்களே வளர்ப்பாங்க. வளர்த்து அவங்கள பெரிய இராணுவ வீரர்களாக்கி அவங்கள தான் ஜென்னிசரிஸ் என்று அழைக்கப்பட்ட உயிர்காவலர் படையாக அந்த சுல்தான் வச்சிருந்தார். அவங்க தான் படுபயங்கரமான பயிற்சி. அவங்க எங்கே போனாலும் வெற்றி அடைஞ்சு வருவாங்க. 18-20 வயசுக்கு மேலே தான் அவங்க வெளியே போகிறதுக்கு, திருமணம் போகிறதுக்கோ அவங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். அவங்க சுல்தானுடைய படையில் போர் வீரர்களாக, பெரிய பெரிய ஜெனரல்களாக, பாட்ஷாக்களாக இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் வருவாங்க. அந்த இதெல்லாம் உண்டு அவங்களுக்கு. ஆனால் குடும்பத்திலிருந்து பிரிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. இந்த செர்பியா உள்ளிட்ட பகுதிகளில் நிறைய இஸ்லாமுக்கு மாறுறாங்க, முஸ்லீம்களாக மாறுறாங்க. அங்கிருந்து வந்த பாஷாக்கள் இங்கே தங்கி இந்த சரயேவா நகரை பார்த்து அதனுடைய அழகில் மயங்கி, சுற்றிலும் மலைகள், அந்த மலைகளுக்கு நடுவில் இருக்கு சரயேவா, ரொம்ப அழகான பகுதி. இந்த சரயேவாவினுடைய அழகுல மயங்கி இந்த துருக்கிய பாஷாக்கள் இவங்கெல்லாம் இங்கே வீடு வச்சுக்கிட்டு அங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்காங்க. அதன் பிறகு இந்த ஒட்டாமன்கள் அது மட்டும் பண்ணலை, அவங்க எங்கேயாவது நல்ல அழகான இளம் பெண்கள் இருந்தால் அப்படியே வருவாங்க, டக்குன்னு ஒரு சூறையாடுவானுங்க. அந்த காலத்தில் கேள்வி கேட்பாடு இல்லையே, இளம் பெண்களை தூக்கிட்டு போயிடுவாங்க. மற்ற குடும்பத்தினரை அழித்து கொன்றுவிட்டு இளம் பெண்களை தூக்கிட்டு போய் துருக்கிய அடிமை சந்தையில் விற்பார்கள். இப்படி அநியாயங்கள் நடந்தது. இதுதான் கிறிஸ்தவ உலகத்திற்கு இவங்களுக்கு, இந்த கிழக்கு ஐரோப்பியர்களுக்கு துருக்கி மேல் பெரிய வன்மம். அதன் பிறகு இந்த துருக்கி வீழ்ச்சிக்கு பிறகு இந்த நாடுகள் யூகோஸ்லாவியாவது திருப்பி தனித்தனி நாடுகளாகிறாங்க. செர்பியாவில இருந்து மாண்டினிக்ரோ அவங்க சமரசமா பிரிஞ்சிடுறாங்க. போஸ்னியா ஹெர்சகோவினா தனி நாடாகுது. இந்த கொசோவா பிரச்சனையினால மிகப்பெரிய சண்டை 1990ல நடக்குது செர்பியாவுக்கும் கொசோவாவுக்கும். செர்பியாவுக்கு என்ன ஆத்திரம்னா, இந்த நம்ம ஊர்ல இந்த இந்துக்கள் பழைய முஸ்லீம் விரோதத்தில் வச்சுக்கிட்டு இப்ப இந்துக்களை பழி வாங்குற மாதிரி இந்த செர்பியன்ஸ் கொசோவா சரயேவாவில் உள்ள இஸ்லாமியர்களை கொல்ற முடிவுல பெரிய கொலை பழி நடக்குது. அப்பதான் இந்த மிலோசெவிச் செர்பிய தலைவர் ஒருத்தன், அவனுக்கு மரண தண்டனை கொடுத்த சர்வதேச கோர்ட்டு, அவனை பிடிக்கவே முடியல கடைசி வரைக்கும், ஐவான் மிலோசெவிச். இப்படி இந்த செர்பியா வந்து சரயேவா மேலையும் போஸ்னியா ஹெர்சகோவினா மேலையும், ஏன்னா அவங்க இஸ்லாமியர்கள் நிறைய, அவங்க மேல உள்ள வெறுப்புல இந்த சண்டை தொடருது. தொடரும் பொழுது இவங்க என்ன பண்றாங்க, 1990ல 92ல இந்த போஸ்னியா மலைப்பகுதிகளை இவங்க பிடிச்சிடுறாங்க செர்பியன்ஸ். செர்பியன் பிடிச்சிட்டு அந்த மலையிலிருந்து பார்த்தா உள்ளுக்க சரயேவா நகரம், அழகான அந்த நகரம் இருக்குது. மக்கள் அந்த ரோடுகளில் போறது நடக்கிறது இதெல்லாம் தெரியும். நீங்க இந்த காட்சியை பாருங்க, எப்படி ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. ஏன்னா ஸ்னிப்பர் எந்த நேரத்துலையும் தாக்கிடுவான், எங்கேயாவது ஸ்னிப்பர் தாக்கிடுவாங்கிறதுக்காக ஓடுறான் பாருங்க.
அப்படி ஓடி ஓடி உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஓட வேண்டும், ஒரு கடைக்கு போறது கூட. இப்படி இந்த மாதிரி சூழ்நிலை வந்த உடனே இந்த போஸ்னியா மலைப்பகுதிகளை பிடித்த உடனே செர்பியன்ஸ் என்ன பண்றாங்க, இத்தாலி மற்றும் மேலை நாடுகளில் இந்த கொலை வெறி கொண்ட பெரிய பணக்காரர்கள் ஏழை எளிய மக்களை சுட்டு தள்ளி அதை ரசிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி மனநிலை உள்ளவர்களை எல்லாம் அணுகி நீங்கள் வாங்க, ஸ்னிப்பர் துப்பாக்கி தருவோம், நீங்கள் வந்து சுடலாம், இங்கே சரயேவாவில் உள்ளவங்களை சுடலாம், அதை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், ஃபில்ம் எடுக்கலாம், பார்த்து ரசிக்கலாம்னு உடனே இதை இந்த மனிதர்களை கொல்றது, இந்த மாதிரி வேட்டையாடுறதுல சுவை கண்ட பெரும் பெரும் மில்லியனர் பணக்காரர்கள்லாம் இங்கே வர்றாங்க. குறிப்பாக இத்தாலியிலிருந்து அதிகமாக வந்ததாக இந்த பத்திரிகையாளர் எசியோ கவசானி குறிப்பிடுறது வந்து இத்தாலியிலிருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க அப்படின்னு. இதற்கு எவ்வளவு கட்டணம்னா $1,00,000 $2,00,000 வரைக்கும் வாங்கியிருக்காங்க ஒருத்தரை கொல்றது. ஒரு அப்பாவியை கொல்வதற்கு $1,00,000 $2,00,000 வாங்கியிருக்காங்க. இதைத்தான் இப்பொழுது இது பெரிய பிரச்சனையாக வந்தது. கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு இது சர்வதேச கோர்ட்டுக்கெல்லாம் போனாங்க. ஆனால் அதில் அவங்க சரியான சாட்சிகள் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. அதனால அந்த வழக்கு நீர்த்து போய் இப்பொழுது மறுபடி எசியோ கவசானி இந்த பத்திரிகையாளர் தேவையான ஆதாரங்களை தோண்டி எடுத்து இப்பொழுது இந்த பத்திரிகையாளர் எசியோ கவசானி தேவையான ஆதாரங்களுடன் மறுபடியும் நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி கொண்டிருக்கிறார். என்ன ஒரு படு பயங்கரமான சூழ்நிலை பாருங்க. ஒரு மனிதனை, அப்பாவியை, தனக்கு சம்பந்தம் இல்லாதவனை கொன்று, தனக்கு சம்பந்தம் இல்லாத அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவனை கொல்லுவதில் ஒரு இன்பம், அது ஒரு சுற்றுலா. அவனை கொல்வதில் ஒரு இன்பம், அது ஒரு சுற்றுலா, அவங்களுக்கு சுற்றுலாவாக இருக்குது. இப்படியெல்லாம் மனிதர்கள், பெரும் பணக்காரர்கள் இதை ஒரு பொழுதுபோக்காக வைத்துக்கொண்டு ஸ்னிப்பர் சஃபாரிங்கிற பேரில் நிறைய வந்து நிறைய அட்டூழியம் செய்திருக்கிறார்கள். அதைத்தான் மறுபடியும் சர்வதேச ஊடகங்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றன. சரியான தரவுகளோடு கோர்ட்டை அணுகியிருக்கிறார். இன்னும் வரும் காலங்களில் இந்த என்னென்ன மாதிரியான ஆதாரங்கள் இருக்குது, யார் யார் எந்தெந்த பெரும் பணக்காரர்கள் இதை செஞ்சாங்க அப்படிங்கிற பெயரையெல்லாம் நான் வெளியிடுவேன் என்று எசியோ கவசானி சொல்லியிருக்கிறார்.
மனிதனுடைய குணாதிசயம் என்பது எவ்வளவு ஆபத்தா இருக்குது. மனிதன் ஒரு ஆபத்தான மிருகம் என்று பல்வேறு அறிஞர்கள் சொல்வது உண்மைதான். ஆமாம், அன்பு சமத்துவம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்படிப்பட்ட கொலைகாரத்தன்மை அதை ஒரு கொலைகார சுற்றுலாவாக நாம் நடத்தியிருக்காங்க. மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.